வணக்கம். amaichar udhayanidhi கையை பிடித்து மேடைக்கு அழைத்து வந்து அமைச்சர் எ வ வேலு அவர்கள் செய்த செயல், உடனே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கொடுத்த ரியாக்ஷன், இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
உடனே அமைச்சர்
அமைச்சர் எ வ வேலு அவர்கள் எழுதிய கலைஞர் எனும் தாய் என்ற நூல் வெளியீட்டு விழா சென்னை கலைவாணர் அரங்கில் நேற்று மாலை நடைபெற்றது.
இந்த நூலின்
முதல் பிரதியை தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வெளியிட நடிகர் Rajinikanth அவர்கள் நூலை பெற்றுக்கொண்டார்.
மேலும்
இந்த நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் என் ராமு, தவத்திரு குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார், அமைச்சர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் மற்றும் திமுகவின் முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
மூத்த முன்னதாக
இந்த நிகழ்ச்சியில் நடந்த ஒரு நிகழ்வு அனைவரது கவனத்தையும் ஈர்க்கும் வகையில் அமைந்தது.
அதாவது
முக்கிய அமைச்சர்கள், முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்ட இந்த நிகழ்ச்சியில் mk Stalin, நடிகர் Rajinikanth, amaichar udhayanidhi, பொன்னம்பலம் அடிகளார், பத்திரிகையாளர் இந்து ராம் ஆகியோர் மட்டுமே மேடையில் அமர்ந்திருந்தனர்.
முதலமைச்சர் குன்றக்குடி குறிப்பாக
மூத்த அமைச்சர் துரைமுருகன் உள்ளிட்டோர் மேடைக்கு கீழே அமர்ந்திருந்தனர்.
அதன்படி
amaichar udhayanidhi அவர்களுக்கு நேற்றைய தினம் மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்ததை காண முடிந்தது.
விரைவில்
amaichar udhayanidhi அவர்கள் துணை முதலமைச்சராக போகிறார் என்று கூறப்பட்டு வரும் நிலையில் கட்சியிலும் சரி ஆட்சியிலும் சரி முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு அடுத்தபடியாக amaichar udhayanidhi அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு வருகிறது.
தொடர்ந்து அந்த வகையில்
நேற்றைய தினம் அமைச்சர் எ வ வேலு அவர்கள் எழுதிய புத்தக வெளியீட்டு விழாவிற்கு பல்வேறு மூத்த அமைச்சர்கள் கலந்து கொண்ட போதும் udhayanidhi அவர்களை வரவேற்புரையாற்ற வைத்திருக்கிறார் அமைச்சர் எ வ வேலு அவர்கள்.
அமைச்சர் அது மட்டுமல்லாது
மேடையில் அமைச்சர் எ வ வேலு அவர்கள் உரையாற்றும் போது தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் கருணாநிதி, முதலமைச்சர் mk Stalin ஆகியோருக்கு அடுத்தபடியாக தற்போது ஐந்தாவது தலைமுறை தலைவராக udhayanidhi Stalin அவர்கள் இருக்கிறார் என்று குறிப்பிட்டு பேசினார்.
அமைச்சர்
எ வ வேலு அவர்களது இந்த பேச்சும் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.
அந்த வகையில்
வகையில் விரைவில் amaichar udhayanidhi அவர்கள் துணை முதலமைச்சர் ஆவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
பல்வேறு
தலைவர்கள் கலந்து கொண்ட மேடையில் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு அடுத்தபடியாக udhayanidhi அவர்களுக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
அமைச்சர்.